திமுக சார்பில் இன்று திருவண்ணாமலையில் இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்காக கடந்த சில தினங்களாக ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வந்தன. இன்று காலை முதல் இந்த கூட்டத்தில் பங்கேற்க பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இளைஞரணி நிர்வாகிகள் திரண்டு வந்தனர். சுமார் 1.5 லட்சம் தொண்டர்கள் பங்கேற்ற நிலையில் அவர்களுக்கு தேவையான அளவில் நாற்காலிகள், உணவுகள், தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்டவை தடபுடலாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நாற்காலியிலும் நிர்வாகிகளுக்கு தேவையான தண்ணீர் பாட்டில்கள், சிற்றுண்டிகள் அடங்கிய பைகள் ஆகியவை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் புகைப்படம் பொருந்திய அடையாள அட்டையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் ஒவ்வொரு நிர்வாகிகளையும் காவல்துறை பரிசோதனை செய்தே உள்ளே அனுமதிக்கின்றனர். நாற்காலியில் வைக்கப்பட்டுள்ள பைகளில் மிக்சர், ஜூஸ், தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட், கடலை மிட்டாய், மைசூர் பாக், விழா அழைப்புதல் ஆகியவை அடங்கியுள்ளது. முதல்வர் MK Stalin, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், 1.5 லட்சம் தொண்டர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் பிரியாணி உணவாக வழங்கப்பட்டுள்ளது. 700 ஆடுகளை வெட்டி கமகமக்கும் மட்டன் பிரியாணி செய்யும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.